தெரியுதா? நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிற Robot இதுதான். இது வந்து ஜெர்மன் கம்பெனி, இது ஜெர்மன் மேடு. ஓப்பன் பண்ணலாமா? என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது இது வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். ரெண்டு ரோபோட்டை வந்து கம்பேர் பண்ணி பார்த்து
அம்மாவுக்கு ஒரு ஜூஸ் கொடு.
ரெண்டு ரோபோட் கம்பேர் பண்ணோம். ஒன்று வந்து ஃபீச்சர்ஸ் வந்து ரெண்டுலேயும் செக் பண்ணி பார்த்ததுல இது நல்லா இருந்துச்சு. எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. 360 டிகிரி கேமரா இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து 350 மீட்டர் ஸ்கொயர் ஏரியாவை கவர் பண்ணுமா, இது க்ளீன் பண்ணிடும். 4 to 5 hours வந்து பேட்டரி சார்ஜிங் டைம். அதே மாதிரி 3 to 4 hours charge நிற்குமா. இதில் எல்லாம் போட்டிருக்கு. இந்த இதில் ஃபுல்லாக எல்லாமே இது போட்டிருக்கு. வேறு என்ன போட்டிருக்கு? இது வெயிட் வந்து 335 கிராம். அது 3.5 கிலோ கம்மி தான் இது. அவ்வளோதான், எல்லாமே நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இது வந்து நம்ம ஆப்பு டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நம்ம செல்லுலேருந்தே இது வந்து ஒய்ஃபை இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணலாம். இதை வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம், ஸ்டாப் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். நம்ம செல்லை வச்சு அந்த ஆப் யூஸ் பண்ணியே நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அப்புறம் வேற என்ன இருக்குது இதில்? எல்லா ஏரியா, ஹார்ட் ஏரியா, அப்புறம் கார்பெட் எல்லாமே க்ளீன் பண்ணிடுங்க இந்த Robot. ஓகே, ஓப்பன் பண்ணலாமா? நிறைய விஷயம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஜெர்மன் மேடு இது பாருங்க, ஜெர்மன் மேடு. ஓகேவா? 360 டிகிரி கேமரா, அது கேமராக்கு அது 360 டிகிரி Robot வாங்கிட்டோம். ஓப்பன் பண்ணுவோமா?
ஜூஸ் எடுத்து குடிங்க.
ஜூஸ் குடிச்சுக்கணும், ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. தள்ளி விடாம இருக்கணும்.
எக்ஸைட்மெண்ட் வேணுமா? எக்ஸைட்மெண்ட் வேணுமா கொஞ்சமாச்சும்?
சூப்பர்.
எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் சொல்கிறது இல்லையா?
பாருங்க எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. ஏதோ நம்மளுக்கு யூடியூப் சேனல்லேருந்து வந்த இது மாதிரி இருக்குல்ல.
அதே நினைப்பாரு.
இப்படிதான் எல்லாரும் காட்டுவாங்க, யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை காமிப்பாங்க. எடுத்து காமிச்சிட்டு அடுத்தது அப்படின்னு ஓப்பன் பண்ணுவாங்க. ஓகே, இதெல்லாம் என்னென்ன? இது வந்து ஃபில்டர், ஓகேவா?
ம்.
இது வந்து ரிமோட்.
ஸோ ஆப்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரிமோட்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ரிமோட் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சார்ஜர்னு நினைக்கிறேன். இது ப்ளக் பாயிண்ட் இருக்கு. ஓகேவா?
எல்லாத்தையும் எடுத்து டேபிளில் வச்சுட்டு பாக்ஸ் எடுத்து கீழே வச்சிரு. ஹெல்ப் வேணுமா?
ஏய், 4 இது இருக்குடா. இது வீணா போயிட்டுன்னா யூஸ் பண்ணுறதுக்காக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. ம்.
பேட்டரிலாம் இருக்குது பாருங்க. க்ளீன் பண்ணுற அந்த ப்ரஷ் இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஒரு செட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க.
இந்தா பில்லி, பிடிச்சிருக்கா?
இது நமக்கு என்ன கொடுத்தா?
ஃபில்மை ரிமூவ் பண்ணிடணும் அப்புறமா.
இதெல்லாம் எடுக்கிற மாதிரி
தெரியலையே, அன்பாக்சிங் மட்டும்தான் இப்போ.
ரிமூவ் பிஃபோர் யூஸ். வேற என்ன செய்யணும்?
அப்புறம் உரி உரி சாட்டிஸ்ஃபைங் அதுதான். அந்த உரி. ஆ.
எடுத்துடவா?
ம்.
அப்புறம்
அப்புறம் இதில் இருக்க உரி உரி ஒன்று இருக்குது.
எங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியலையே. உரிக்கணுமா என்ன?
நகத்தால் சுரண்டு. ஆமாம் ஆமாம்.
நைஸாக இருக்குடி.
ம்.
ஏன் இது இருந்ததுன்னா நல்லது தானே?
வேண்டாம், எங்கள் குடும்பத்தில் அதை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படி.
வைக்கக்கூடாது. உனக்கு பிடிக்காது, அது யூஸ் பண்ணக்கூடாது, உனக்கு பிடிக்காது.
சைடில் இருக்குமா இன்னொரு மஞ்சள் கலர்.
இன்னும் இங்கே இருக்கு பாரு. இல்லையா? இல்லையோ?
இல்லை, நீ எல்லாத்தையும் உரிச்சிருவாங்கன்னு நினைக்காத, இருக்கட்டும். அது இப்போ என்ன செய்யணும்?
அடுத்து எல்லா கவரையும் பிய்யு.
இதெல்லாம்
அதுக்கு பேர் தானே அன்பாக்சிங்கு.
ஆமாம் ஆமாம்.
அது சார்ஜிங் ஸ்டேஷன்.
ஆ, docking station.
உனக்கு ஒரு வாகனம் ரெடி ஆயிடுச்சுடா, ஏறி டிராவல் பண்ணலாம். என்னடா பில்லி? ஆ அது சரி.
இதை வந்து இப்படி வைக்கணும் இல்லை? இதில் அவர் போய் இப்படி ஏறிக்குவார்.
ஆ
சைன் அப்படி. அப்புறம் இது ப்ரஷ் எங்கே வைக்கணும் தெரியல. அவ்வளோதானே இங்கே உள்ளது. சார்ஜர்
ஓகேயா?
இருக்குது. ரிமோட் எங்க? ரிமோட் இருக்குது.
எல்லாத்தையும் அழகாக அரேஞ்ச் பண்ண பார்ப்போம். அது பிரச்சனை இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம்.
எல்லாம் கிளியா. இது எங்கே இருக்குது ஃபில்டர்?
இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும்.
ஓகே, கண்டுபிடிச்சிக்கோ நீங்கள்.
அது எக்ஸ்ட்ரா ஃபில்டராக கூட இருக்கலாம். வேற என்ன சொல்கிற? ஃபைனல் தாட்ஸ்.
ஃபைனல் வந்து இதை ஒர்க் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு இது ரன் பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறேன்.
ஒர்க் ஆனதும் ரெடி பண்ணி சொல்கிறேன்.
ரன் ஆகிறத, க்ளீன் பண்ணுறதை காட்டுறேன் உங்களுக்கு.